வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் பிரியா பாலகுமார். பொன்னேரி அகத்தீஸ்வரர் திருக்கோவில் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு சிவபெருமான் இந்திர விமான வீதி உலா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறுணியம் பலராமன் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற அகத்தீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் பங்குனி மாத பிரம்மோற்சவ பெருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கி நடைபெற்று வருகிறது. இதையடுத்து 9ஆம் நாளில் முன்னாள் பேரூராட்சி தலைவர் சங்கர் ஏற்பாட்டில் இந்திர விமான வீதி உலா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான சிறுணியம் பலராமன் பங்கேற்றார். அலங்கரிக்கப்பட்ட இந்திர விமானத்தில் எழுந்தருளிய சிவபெருமான் 4 ராஜ வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிவாச்சாரியார்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். மிகவும் பிரசித்தி பெற்ற புஷ்பரத ஆராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நகரின் ராஜ வீதிகளில் அகத்தீஸ்வர பெருமான் இந்திர விமானத்தில் அம்பாளுடன் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று எம்பெருமானை தரிசித்து சென்றனர்.